ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த பனி நாள் ஆனாலுமே மாட்டுகளுக்கு வந்து இது ஒரு கடி மாதிரி, அதான் அந்த அலர்ஜி மாதிரி வருது பாருங்களேன். பாருங்கள், காதோரம் கையை வைக்க விட மாட்டேங்குது. அப்படியே பொங்கிடுது மேலெல்லாம், வாய் சைடெல்லாம் பொங்கியிருக்கு பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு. பனி நாள் வந்து பனிலே வெளியே கட்டுறதுனால என்னன்னு தெரில, அப்படி இருக்குது. இந்த மாட்டுக்கு எதுவும் தெரியல, இந்த மாட்டுக்கு தான் இருக்குது. காலையில் அலப்பறையை பாருங்கள், இன்னும் ஏந்திருக்கவே இல்லை. இது மட்டும் தான் எழுந்திரிச்சிருக்கு. இந்த கண்ணாடெல்லாம் பாருங்களேன், எப்படி பொங்கி போன மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் ஓட்டின்னு போகலான்னு இருக்கேன். பார்க்கலாம். கண்ணுக்குட்டிக்கு ரெண்டுத்துக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. இது என்னவா இருக்கும்னு தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கடி மாதிரி இருக்குது.